Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
கிளிநொச்சியில் காலை 10 மணி வரை 27.14 சதவீத வாக்களிப்பு. இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இதன்படி கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தினம் காலை 10 மணி வரை 27.14 வீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. இதுவரை வாக்களிப்பு சுமூகமான முறையில் இடம்பெற்று வருவதுடன் தேர்தல் கடமைகளில் ஆயுதம் தாங்கிய போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் ஈடுபட்டு வருகின்றதை அவதானிக்க முடிகின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் இம்முறை 1,00,907 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இத்தேர்தல் பணியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் 1734 அரசு உத்தியோகஸ்தர்கள், 400 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட வாக்களிப்பு மிகவும் சுமூகமான முறையிலே, அமைதியான முறையிலே நடைபெற்று வருகின்றது. இதுவரை எந்த விதமான வன்முறை சம்பவங்களோ சட்டமீறல்களோ பதிவாகவில்லை. அந்த வகையிலே காலை 10 மணி வரை 27.14 வீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற பொதுமக்களை தாங்கள் கடைசி நேரம் வரை காத்திருக்காமல் விரைவாகவே சென்று தங்களுடைய வாக்குரிமையை நிலைநாட்டுமாறு கேட்டுக்கொள்வதோடு, அதே சந்தர்ப்பத்திலே இதற்கு தேவையான ஒத்துழைப்பினை போலீசார் முழுமையாக வழங்கி வருகின்றனர். அனைவருக்கும் நன்றிகள்.